நடக்க இருக்கிறது. இதில் முதலாக என்னை பேசுமாறு பணித்த பல்லாவரம் வடக்கு பகுதியினுடைய பகுதி செயலாளர் மண்டல குழு தலைவர் அருமை அண்ணன் ஜோசப் அண்ணாதுரை அவர்களே, என்னை முன்மொழிந்து பேசிய வழக்கறிஞர் தம்பி ராஜாராம் அவர்களே, இந்த வட்டத்தினுடைய செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, 24வது வட்டத்தினுடைய செயலாளர் RK Nagaraj அவர்களே, 25வது வட்டத்தினுடைய செயலாளர் தம்பி சார்லஸ் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நகர தலைவர் தீனதயாளன் அவர்களே, மாவட்ட தலைவர் தம்பி RS Senthilkumar அவர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, இந்த வட்டத்தினுடைய நகரமன்ற உறுப்பினர் புசிரா பானு அவர்களே, நாசர் அவர்களே, அருமை நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, பாசிசத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் துவங்கி நாளை மறுநாள் நடைபெறுகிற தேர்தல் நாளுக்கு முன்னாக இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மாலை 6 மணியோடு இந்த பிரச்சாரம் நிறைவு பெறப் போகிறது. 7 கட்டங்களாக நடைபெறுகிற தேர்தலிலே முதல் கட்டத்திலேயே நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தேர்தல் நடத்திட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தலுடைய இறுதிக்கட்ட பிரச்சாரத்திலே உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு தாருங்கள். நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்டவாறு இங்கே கழகத்தினுடைய இருவண்ண கொடி, கூட்டணி கட்சி தலைவருடைய கொடிகளோடு கழக தொண்டர்களும் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கழகத்தினுடைய மூத்தோர்களும் மகளிரும் அணிதிரண்டு நின்று உங்கள் மத்தியிலே உரிமையோடு உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டுக் கொண்டிருக்கிறோம். எந்த உரிமையிலே கேட்கிறோம் என்றால், தான் அமைச்சராக இருக்கிற போது, ஒன்றிய அமைச்சராக இருக்கிற போது தமிழ்நாட்டிற்கான 56,000 கோடி நிதியினை பெற்று தந்து அதன் மூலம் சாலைகளாக, மேம்பாலங்களாக, உயர்மட்ட சாலைகள் என போக்குவரத்து வசதிகளை ஏற்பாடு செய்து இன்றைக்கு கன்னியாகுமரி வரைக்கும் நாம் மிக எளிதாக செல்லக்கூடிய தரைவழி போக்குவரத்தை உருவாக்கி தந்த TR பாலுவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். அவர் எந்த அமைச்சரவை பொறுப்பிலே இருந்தாலும் அதிலே திறம்பட செயல்பட்டு அதிலே கழகத்திற்கும் தனக்கும் ஒரு மிகப்பெரிய பெயரை ஈட்டியவர் TR Balu. எனவே வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் என உரிமையோடு கேட்கிறோம். குரோம்பேட்டை பகுதியிலே MIT மேம்பாலம் வருவதற்கு அடித்தளமிட்டவர் மட்டுமல்ல, அது வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு தன்னுடைய பதவி காலத்தில் முடித்து கொடுத்தவர் என்கிற பெருமையை TR Balu அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே அதன் காரணமாக அவருக்கு நீங்கள் வாக்குகளை தாருங்கள், உதயசூரியனிலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். இதோ 200 அடி ரேடியல் சாலை அமைந்திருக்கிறதே, அதற்கு வித்திட்டவர் TR Balu அவர்கள். எனவே நீங்கள் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் என கேட்கிறோம். குரோம்பேட்டை பஸ் ஸ்டாண்ட் அமைத்து கொடுத்திருக்கிறாரே அவருடைய பெயரால், அதற்காக வாக்குகளை கேட்கிறோம். TR பாலுவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். இதோ ஜூன் மாத இறுதிக்குள்ளாக திறக்கப்பட இருக்கிற நம்முடைய குரோம்பேட்டை சுரங்கப்பாதை அமைவதற்கு முழு முழு காரணமாக இருந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவருக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். மத்தியிலே இருக்கிற BJP அரசாங்கம் கொடுமையான சட்டங்கள் மூலம் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தலைவர் என்கிற பாசிச போக்கிற்கு போகிறதே, அதை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்பதற்காக வாக்குகளை தாருங்கள் உதயசூரியன் சின்னத்திலே என்று உங்கள் மத்தியிலே கேட்கிறோம். பல்வேறு இனக்குழுக்களாக, பல்வேறு மொழிகளுக்குள்ளவர்களாக, பல்வேறு குணத்திறன் உள்ளவர்களாக, பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்டதாக இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே ஒரே மொழி, ஒரே சட்டம், ஒரே நீதி என்பது செல்லாது என்பதை பாஜகவிற்கு உணர்த்திட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்கிறோம். காரணம், இந்த கூட்டணி அமைவதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய தலைவர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் என்று பெருமையோடு முதல்வராக இன்றைக்கு இருக்கிற தலைவர் தளபதியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்கள். எனவே உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என அன்போடு கேட்கிறோம். மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சி ஒரு பொய் புரட்டு சொல்லுகிற ஆட்சியாக, மக்களுடைய நலனை மதிக்காத ஆட்சியாக, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத ஆட்சியாக, ஜனநாயக விரோத போக்கினையே தன்னுடைய போக்காக கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியாக, ஜனநாயகம் என்றால் என்ன விலை என்று கேட்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கிற அந்த ஆட்சிக்கு பாடம் புகட்டிட உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, ஜனநாயகத்துடைய உயிர் சத்தான வாக்குகளை TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என கேட்கிறோம்.
காரணம் என்னவென்றால், பெட்ரோல் விலை 10 ஆண்டு காலத்திற்கு முன்னால் என்ன இருந்தது, இன்றைக்கு என்ன இருக்கிறது என்று பாருங்கள். அன்றைக்கு பாஜக தலைவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய அளவிலே பிரச்சாரம் செய்தார்களே, 60 ரூபாய் பெட்ரோல் விலை இருக்கிற பொழுது, டீசல் விலை 50 ரூபாய் இருக்கிற போது, கேஸ் சிலிண்டர் 200 ரூபாய் இருக்கிற பொழுது ஆர்ப்பாட்டம் செய்த பிஜேபியினர் இன்றைக்கு அதனுடைய விலை என்ன என்று பாருங்கள். கேஸினுடைய விலை 1000 ரூபாய் தாண்டி விட்டது. பெட்ரோல் விலை 100 ரூபாய், டீசல் விலை 95 ரூபாய். பெட்ரோல் விலை ஏறிவிட்டதே, டீசல் விலை ஏறிவிட்டதே என்று கேட்டால் அதற்கு பதில் சொல்லாமல் நாங்கள் ராமர் கோவில் கட்டிவிட்டோம் என்று சொல்லுகிற எதேச்சிகார சர்வாதிகார பாசிச ஆட்சிக்கு முடிவு கட்டிட இந்த தொகுதியிலே TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். இதோ இதே தெருவிலே இப்போது கூட்டணி கட்சி தலைவர்களோடும் தொண்டர்களோடும் இந்த வீதி வழியாக வாக்குகள் சேகரிக்க சென்று கொண்டிருக்கிற நம்முடைய கழக தோழர்கள் எல்லோரும் உங்களுடைய இல்லங்களை நோக்கி இருகரம் கூப்பியவாறு உங்கள் உள்ள கதவுகளை தட்டி உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்டவாறு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சொல்வதற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது. தமிழகம் என்பது கல்வியிலே மற்ற தொழில்களிலே முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. எங்களுடைய மாநில வளர்ச்சிக்கு உதவாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு இடையூறாக இருக்காதீர்கள் என்று அவர்களுக்கு பாடம் புகட்டிட உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். 3 மாதத்திற்கு முன்னால் மழை வந்ததே, வெள்ளம் வந்ததே, தேர்தல் என்றால் 10 முறை வரத்திருக்கிற மோடிக்கு ஒரு முறை வர தெரிந்ததா? வரவில்லையே. மாநில அரசாங்கம் கேட்ட பணத்தை கொடுத்தார்களா என்றால் ஒரு சல்லி காசு கொடுக்காத மோடி அரசாங்கத்திற்கு பாடம் புகட்டிட உதயசூரியன் சின்னத்திலே TR பாலுவுக்கு வாக்குகள் கேட்கிறோம். காரணம் என்ன? தமிழ்நாடு அரசாங்கம் உலக வங்கிகளிடமிருந்து 25,000 ரூபாய் கடன் பெறுகிறது. ஏனென்றால் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு மட்டுமல்ல, வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்திட கடன் வாங்கினால், எப்போதுமே கடன் வாங்கினால் உலக நாடுகள் உலக வங்கியிலே கடன் வாங்கினால் அது ஒன்றிய அரசாங்கத்திற்கு மாற்றப்பட்டு பின்னர் ஒன்றிய அரசாங்கம் தான் அதை மாநில அரசாங்கத்திற்கு தரும். நிர்மலா சீதாராமன் என்கிற தற்குறி, நிதி அமைச்சர் என்கிற பெயரிலே வாய்க்கு வந்ததையெல்லாம் உணரக்கூடிய ஒரு தற்குறி. அந்த அம்மா சொல்றாங்க, நாங்க பணம் கொடுத்துட்டோம், 25,000 கோடி ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்முடைய மாண்புமிகு PTR அவர்கள் எதிர்கேள்வி கேட்டால், நாங்கள் வாங்கியது உலக வங்கியிலே கடன், அந்த கடனுக்கு வட்டியை செலுத்த போவது தமிழ்நாடு அரசு. அப்படி இருக்கையிலே உங்கள் மூலமாக வந்ததனால் நீங்கள் கொடுத்த பணமாகி விடாது என்று சொல்ல, அதோடு வாயை மூடிக்கொண்டிருந்தவர்கள், ஆனால் அவர்கள் சார்பாக மாநிலத்திற்கு தர வேண்டிய வெள்ள நிவாரண நிதியை கொடுக்காதது மட்டுமல்ல, அதுபோல ஒரு தலைப்பிலே நாங்கள் இதுவரை யாருக்குமே கொடுத்ததில்லை என்கிற மிகப்பெரிய பொய்யை சொல்லி அதனால் நமக்கு வரவேண்டிய நிவாரண தொகை கிடைக்காமல் போக காரணமாக இருந்த பாசிச மோடி அரசாங்கத்தை எதிர்த்திட உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே TR பாலுவுக்கு கேட்கிறோம். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய மாயையை உருவாக்கினார் மோடி. குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்து ஏதோ குஜராத் தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்பது போல ஒரு கட்டமைப்பை உருவாக்கினார்கள் விளம்பரங்களின் மூலமாக. அதை நம்பி ஏமாந்து போய் முதல் முறை வாக்களித்தார்கள். மேடையிலே பேசுகிற போது சொன்னார், இந்தியாவிலே கருப்பு பணம் அதிகரித்து விட்டது, கருப்பு பணம் அதிகரித்ததனால் அது பெரும் பணக்காரர்களுக்கு வாகாக இருக்கிறது. அவர்கள் உலக வங்கிகளிலே எங்கெல்லாம் டெபாசிட் செய்திருக்கிறார்களோ அதையெல்லாம் மீட்டு இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவருடைய அக்கவுண்டிலே 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்று பொய்யான வாக்குறுதியை தந்து வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்த மோடி இந்த 10 ஆண்டு காலத்திலே 15 ரூபாய் நமக்கு கொடுத்திருப்பாரா வங்கிகளிலே என்று நினைத்து பார்த்து அதற்கு நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்திட உதயசூரியன் சின்னத்திலே TR பாலுக்கு வாக்குகளை தாருங்கள் என்று கேட்கிறோம். அது மட்டுமல்ல கொடுமை, வங்கிகளை கணக்கு ஆரம்பியுங்கள் என்று எல்லோரையும் வற்புறுத்தி வங்கி கணக்கு ஆரம்பிக்க வைத்தார்கள். மினிமம் பேலன்ஸ் 5000 ரூபாய் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் 5000 ரூபாய் புரட்டி ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவான். உன் அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் இருக்குன்னு SMS அனுப்பி 40 ரூபாய் பிடிப்பான். 40 ரூபாய் பிடிச்ச உடனே பேலன்ஸ் 4960 ரூபான்னு ஆயிடும். உடனே என்ன சொல்லுவான்னா, உன்னுடைய அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி 100 ரூபாய் போடுவான். இப்படியே 5 ஆண்டு காலத்திலே நம்மிடம் இருக்க வேண்டிய பணம், நம்முடைய பணம் 5000 ரூபாய் ஆட்டை போட்ட பாஜக ஆட்சியினுடைய தொகை மட்டும் 24,000 கோடி ரூபாய். அதை நாம் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருமைசால் வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்கிறோம். இன்னும் சொல்ல போனால் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சி அமைத்தால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் நாங்கள் அந்த மினிமம் பேலன்ஸ் முறையை ரத்து செய்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். விவசாயிகளுக்கான கடன் தொகையை ரத்து செய்வோம் என்று சொன்னாரே மோடி, செய்தாரா என்றால் இல்லை என்று எல்லோருக்கும் தெரியும். வாயிலே வடை சுடுகிற மோடிக்கு பாடம் புகட்டிட நம்முடைய வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். நாங்கள் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. இதோ தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் சொன்னோம், சட்டமன்ற தேர்தல் அறிக்கையிலே சொன்னோம், இல்லத்தரசிகளுக்கு உரிமை தொகையாக 1000 தருவோம் என்று சொன்னோம். 1,16,00,000 பேருக்கு அந்த உரிமை தொகையை தந்திருக்கிற முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய அன்பு வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்கிறோம். அப்படி உரிமை தொகை வரப்பெறாதவர்களுக்கும் உரிமை தொகையை தேர்தல் முடிந்தவுடனே தருகிறேன் என்று சொல்லியிருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று உங்களிடம் கேட்கிறோம். தேர்தல் அறிக்கையிலே சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாத ஒன்றையும் செய்து காட்டிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய செய்கை என்னவென்றால் மாணவர்களுக்கான இலவச காலை உணவு திட்டம். நேற்றைய கரசங்கால் கூட்டத்திலே கூட அதை முதல்வர் அவர்கள் பெருமையோடு சொன்னார்.
அண்ணாவின் அடி சென்று அருமையான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி.
முதல்வர் சொன்னது, ஒரு நாள் பள்ளி மாணவர்கள் மத்தியிலே உரையாட செல்கிறார். அப்படி செல்கிற பொழுது ஒரு மாணவியை பார்த்து நீ சாப்பிட்டியாமான்னு கேட்கிறார். உடனே அந்த மாணவி சொல்கிறாள், எங்கள் அப்பா அம்மா இருவரும் வேலைக்கு போகிறவர்கள், எனவே காலை உணவு எனக்கு கிடையாது என்று சொன்ன உடனே அதிகாரிகளை அழைத்து உடனடியாக மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் போடுவதற்கான அறிக்கையை தயார் செய்யுங்கள் என்று சொன்னார். அதிகாரிகள் முதலிலே யோசித்தார்கள், நிதிநிலை சரியில்லை என்று சொன்னார்கள். நிதிநிலை சரியில்லாவிட்டாலும் பரவாயில்லை, தமிழகத்தினுடைய வருங்காலம் வளமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நிதி சுமையை அரசு ஏற்கும், நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று அறிக்கை கொடுத்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக மாணவர்களுக்கு இலவச காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். சுகர் என்றும் டயபெட்டிஸ் என்றும் BP என்றும் அவதிப்படுகிற ஏழைகள் ஒரு மருத்துவரிடம் சென்றால் குறைந்தபட்சம் 200 அல்லது 300 ரூபாய் மருத்துவருக்கே தர வேண்டும். அது தவிர மருந்து மாத்திரைகளுக்கு செலவாகும். என்ன செய்வோம் என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையிலே இல்லம் தேடி மருத்துவம் என்கிற மகத்தான திட்டத்தை அறிவித்த நம்முடைய முத்துவேலர் கருணாநிதி தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்கிறோம். வர இருக்கிற மாதங்களிலே அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கும் ரூபாய் 1000 மாதம் தருவோம் என்று வாக்குறுதி அளித்து அதை செயல்படுத்தி காட்ட இருக்கிற நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்கிறோம். செய்திருக்கிறோம், உங்கள் மத்தியிலே இருக்கிறோம். ஆட்சி கட்டிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் உங்கள் அருகிலே இருப்பான்.
எந்த ஊருக்கு சென்றாலும் ஒரு சேவை காரியம் நடைபெறுகிறது என்றால் அதிலே கண்டிப்பாக ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுடைய உழைப்பு இருக்கும். அந்த தொண்டர்களின் சார்பாக கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்கள் கலைஞரின் உடன்பிறப்புகளின் சார்பாக கேட்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் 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 சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிட்டாலே எந்த திட்டங்களையும் அறிவிக்க கூடாது, எந்த கூட்டங்களையும் அறிவிக்க கூடாது. ஆனால் தேர்தல் ஆரம்பிச்சு 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் முடிய போகுது. மே மாதம் 1ஆம் தேதி மத்திய அரசாங்கம் ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. பிரதமர் மோடி தலைமையிலே ஒரு ஆய்வு கூட்டம் நடைபெற இருப்பதாகவும் மோடி அவர்கள் வருங்கால திட்டங்களை வகுக்க இருப்பதாகவும் அதிலே அனுப்பியிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியால் எதிர்த்து கோர்ட்டுக்கு செல்லவிருக்கிறது. காரணம், இப்போது மோடி பிரதமர் அல்ல, இடைக்கால பிரதமர் தான். இப்போது நடப்பது காபந்து சர்க்கார் தான். எப்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் தேர்தல் அறிவித்த நாளிலிருந்து பதவியில் இருப்பவர்கள் அவசரத்திற்குத்தான் அவருடைய பதவியை பயன்படுத்த வேண்டுமே தவிர அரசு நிகழ்ச்சிகளிலே அரசு சார்பான அறிக்கைகளை வெளியிடுவது தடை செய்யப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விளம்பரம் ஒன்றையே பெரிதாக நினைத்து தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிற மோடிக்கு பாடம் புகட்டிட TR பாலுவுக்கு வாக்குகளை தாருங்கள், உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் வீதி வீதியாக இந்த 15 நாட்கள் உங்கள் மத்தியிலே இருக்கிறோம். ஏதோ தேர்தல் காலத்திலே மட்டும் உங்களோடு இருப்பவர்கள் அல்ல நாங்கள். இதே இடத்திலே எந்த நேரத்திலும் நீங்கள் அணுகுகிற வகையிலே இருக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். எனவே அந்த உரிமையிலே கேட்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்கிறோம். பாராளுமன்றத்தில் சிங்கம் என கர்ஜிக்கக்கூடிய சிறந்த பார்லிமெண்டேரியன், கலைஞருடைய மனசாட்சி முரசொலி மாறனுடைய அன்பு தயாரிப்பு நம்முடைய TR Balu அவர்கள். பேசினால் வெட்டொன்று துண்டென்று இருக்கும், பேசுகிற போதே முடியும் அல்லது முடியாது என்று சொல்லிவிடுவார். ஆனால் முடியும் என்று சொன்னால் தன்னுடைய தலையே போனாலும் அதை விலை கொடுத்து அந்த வேலையை முடித்துக் கொடுப்பார். அப்படித்தான் தாம்பரம் பகுதியில் 100 ஆண்டு காலத்திற்கு மேலாக தடை செய்யப்பட்டிருந்த பகுதிகளிலே மத்திய ஏர்போர்ஸ் பகுதி இருக்கிறது. அங்கே ஏர்போர்ஸினுடைய பிளேன்கள் வந்து இறங்குவாங்க. அங்க ஒரு 900 மீட்டருக்கு வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி கிடையாது. அங்கே அந்த ஊர்ல வந்து பல பழைய ஊர் அது. அந்த ஊர்ல இருக்கிறக்கூடியவர்களுக்கு நிலம் இருக்கும், ஏராளமான நிலங்கள் இருக்கிறது. ஆனால் அதை அவர்கள் பயன்படுத்த முடியாது. வீடு கட்டிக்கொள்ள வேண்டும் என்றால் லோன் வாங்கணும், பிளான் வாங்கணும், பிளான் வாங்க முடியாது. காரணம், மத்திய அரசாங்கத்தினுடைய ஆணை, அந்த ஏர்போர்ட் ஸ்டேஷன் இருந்து 900 மீட்டருக்கு வீடுகள் கட்ட முடியாது என்ற மலை நிலையை மாற்றி 2006 அப்போது தாம்பரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த என்னுடைய ஆசான் மீயா வைத்திலிங்கம் அவருடைய வேண்டுகோளை ஏற்று மத்திய அரசாங்கத்திலே போராடி வாதாடி அதற்கான உரிமையை மீட்டு தந்து இன்னைக்கு பல கோடி கணக்கான ரூபாய்களுக்கான வீடு கட்டுகிற நிலங்களை உபயோகப்படுத்துகிற வாய்ப்பினை உருவாக்கி தந்தார் TR Balu என்கிற உரிமையிலே வாக்குகளை கேட்கிறோம். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்கிறோம் உங்கள் மத்தியிலே. ஏனென்றால் ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் வாக்கு கேட்டார்கள் சென்று விடுவார்கள் என்று இல்லாமல் என்றைக்கும் எப்போதும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். இதோ இதே சட்டமன்ற தொகுதியிலே 10 ஆண்டுகளாக எதிர்கட்சி உறுப்பினராக இருக்கும் போதும் திறம்பட செயல்பட்டவர், ஆளுங்கட்சியிலே இருக்கிற பொழுதும் அதைவிட மிக சிறப்பாக செயல்படுபவர் எங்கள் அருமை சகோதரர் என்னுடைய அண்ணன் ஈகா அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் TR Balu அவர்கள். அதற்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்கிறோம். பல்லவபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வாக்காளரும் ஏதாவது ஒரு வகையிலே பலன் பெற்றிருப்பான் என்று சொல்லத்தக்க அளவிற்கு தன்னுடைய பணிகளால் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற எங்களுடைய அண்ணன் ஈகா அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் ஒரு மார்க் போட வேண்டும் என்றால் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியினை TR Balu அவர்களுக்கு தாருங்கள் என்று கேட்கிறோம். காரணம், மருத்துவ காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய், யாருக்கும் நோய் வரக்கூடாது, நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். ஆனால் ஒருவேளை நோய் வந்தால் அவர்கள் பாடுபட்டால் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்திட யாரும் வர முடியாது என்கிற சூழ்நிலையிலே மருத்துவ காப்பீடு என்பது மிக அவசியமாகிறது. ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை ஒரு குடும்பம் பெற வேண்டும் என்று சொன்னால் சற்றொப்ப 150 ரூபாய் செலவு செய்ய வேண்டும். அவர்கள் இங்கிருந்து செங்கல்பட்டுக்கு சென்று அங்கே கலெக்டர் ஆபீஸில் தனியாக மனு கொடுத்து தான் அதை வாங்க முடியும். ஆனால் அதை போக்கி தன்னுடைய சொந்த செலவிலே பல்லவபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற 30,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் பெறுகிற வகையிலே மருத்துவ காப்பீடு திட்டங்களுக்கான நிகழ்ச்சியினை நடத்தி வெற்றிகரமாக கொடுத்து சற்றொப்ப 2,400 கோடி ரூபாய் அளவிற்கான மருத்துவ காப்பீடு திட்ட உதவிகளை வழங்கிய இ கருணாநிதியினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். ஆன்மீகத்திற்கு எதிரானதல்ல திராவிட முன்னேற்ற கழகம். நேற்றும் தலைவர் சொன்னார், கரசங்காலிலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே ஆரம்பிக்கும் போதே கலைஞர் எழுதிய கடைசி நூல், கடைசி நாடகம், மதத்தில் புரட்சி செய்த ராமானுஜர் பிறந்த ஸ்ரீபெரும்புதூர் என்று ஆரம்பித்தார்.
இன்னும் சொல்ல போனால் முதல்வரினுடைய மனைவி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு செல்லாத கோயில்களே கிடையாது என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஆன்மீகவாதி. கலைஞர் அவர்களும் தன்னுடைய கருத்தை யார் மீதும் திணிக்க மாட்டார். தனிப்பட்ட முறையிலே அவருக்கு யார் மீதும் வெறுப்பு கிடையாது. என்னை போன்றவர்களுக்கு அந்த அனுபவம் உண்டு. நான் எப்போதும் நெற்றியிலே நாமத்தோடு நான் தலைவர் கலைஞரை சந்தித்திருக்கிறேன். அப்போதெல்லாம் அவர் என்னை கிண்டல் செய்ததில்லை, கேலி செய்ததில்லை, இன்முகத்தோடு தான் வரவேற்பார். அவருடைய பண்பு அப்படியே நம்முடைய முதல்வரிடம் இருக்கிறது. தனிநபருடைய ஆன்மீக பாதைக்கு என்றைக்கும் குறுக்கே நிற்காது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஆலயங்களின் பேராலும் மற்ற மத நிறுவனங்களின் பேராலும் மற்றவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், மற்றவர்கள் வாழக்கூடாது என்று நினைப்பதற்கு எதிரான கருத்தை கொண்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களில் ஒருவராக விளங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய TR Balu அவர்களுக்கு வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே கேட்கிறோம். உரிமையோடு கேட்கிறோம், உங்கள் உள்ளங்களை தொட்டு கேட்கிறோம், உங்கள் பாதங்களை பார்த்து கேட்கிறோம். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள், நல்லதோர் வெற்றியினை தாருங்கள், இந்தியா என்கிற கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று உங்கள் பாதத்திலே கேட்கிறோம். இந்தியா என்றால் ஒரு நாடு, INDIA என்று ஒவ்வொரு வார்த்தையாக பிரித்தால் Indian National Development Inclusive Alliance என்று பெயர். பல்வேறு மதங்கள், பல்வேறு ஜாதிகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள் கொண்ட இந்த நாட்டிலே பல்வேறு கட்சிகள், கொள்கைகள் இருந்தாலும் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரே முடிவாக மோடி அவர்களுடைய அரசாங்கம் வீழ வேண்டும், அதற்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். TR Balu அவருடைய வெற்றி என்பது ஜனநாயகத்திற்கு கிடைக்கிற வெற்றி. TR Balu அவருடைய வெற்றி என்பது பாசிச சக்திகளுக்கு மரண அடி கொடுக்கிற வெற்றி. எனவேதான் கேட்கிறோம், உங்களுடைய இல்லங்களை நோக்கி வருகிறோம். இருகரம் கூப்பியவாறு எங்களுடைய தொண்டர்கள் உங்கள் மத்தியிலே வாக்குகளை கேட்டு கடந்த 15 நாட்களாக இல்லந்தோறும் வந்தார்கள். நீங்கள் அழைக்கிற போதெல்லாம் வருவார்கள். எப்போதும் உங்களோடு இருக்கிற எங்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்கிறோம். இயற்கை தந்த எழில் சின்னமாம், அறிஞர் அண்ணா கண்ட சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, ஜனநாயகத்துடைய உயிர் சத்தான வாக்குகளை உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து 40 தொகுதிகளிலும் நாம் வெல்ல வேண்டும், நாடும் நமதாக வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.